Celebrate the present. The present சுச்சுவேஷனை செலிப்ரேட் பண்ணுங்க and keep on moving. Keep moving. அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னென்ன செய்றீங்களோ தட்டி கொடுங்க. You are great. தட்டி கொடுங்க, உங்களை தட்டி கொடுங்க. உங்களை தட்டி கொடுத்து உன்னால முடியும், உன்னால முடியும்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க போய்கிட்டே இருங்க, உங்களால முடியும். நீங்க உங்களுக்குள்ள ஒரு ஆசையை நீங்க கொண்டு வரீங்க. நான் இப்படி ஆகணும், இப்படி செய்யணும், இந்த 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 மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும் நீங்க ஆசைப்படுறீங்கனாக்கா keep moving, போய்கிட்டே இருங்க. அப்படியே இறங்கிடாதீங்க. ஒரு நாள் நீங்க இறங்க ஆரம்பிச்சீங்கன்னா, ஒரு படிக்கட்டு இறங்குனீங்கனாக்கா இன்னொரு படிக்கட்டு இறங்கிட்டே இருப்பீங்க. ஸோ நிறைய இடங்களில பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் நம்ம விட்டு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். So don't quit. Life is too short. Don't quit. அதை எப்படியாச்சும் செஞ்சு முடிக்கணும்னு பாருங்க. அதாவது கர்த்தர் என்னோடு இருந்தால் எனக்கு எதிராக இருப்பவன் யார்? எனக்கு எதிராக இருப்பவன் யார்? யாரும் கிடையாது. கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. கர்த்தர் அதை செஞ்சு முடிப்பாரு. கர்த்தர் எனக்கு எல்லாமே செய்வார் என்ற ஒரு நோக்கம் நமக்குள்ள இருக்குதுனாக்கா அதை செய்ய முடியும். இன்னொரு காரியம் பார்த்தீங்கன்னாக்கா பைபிள்ல நோவாவை கர்த்தர் அநேக நாட்களுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு பஞ்சத்தை கொண்டு வர போறாரு, நான் மழையை கொண்டு வர போறேன், ஸோ அதனால நீ பேழையை செய்யணும்னு சொல்லும் போது நோவா விட்டு கொடுக்கவே இல்லை. நோவா இறங்கியே வரல. யார் கிண்டல் பண்ணிக்கிட்டோம் என்ன பண்ணிக்கிட்டோம், நான் செய்ய போறேன், அந்த பேழையை நான் செய்ய போறேன், நான் செய்ய போறேன்னு சொல்லி செஞ்சு